lubberpandhu படத்தில் மொத்தம் 2 ஹீரோ. அதில் ஒரு ஹீரோ தினேஷ், இன்னொரு ஹீரோ ஹரிஷ் கல்யாண். அப்படித்தானே நீங்களும் நினச்சிங்க. அப்போ நானும் அப்படி நினச்சதில் ஒன்றும் தப்பு இல்லையே. திடீர் திடீர்னு ஒரு போஸ்ட்டு சென்னையோட 22வது சர்வதேச அந்த திரைப்பட விழாவில் தினேஷை கூப்பிட்டு வச்சு அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டு கொடுத்ததில் அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தினேஷுக்கு சிறந்த துணை நடிகர் அவார்டு. அதையும் தினேஷ் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். அவரே கேட்கல, ஏடா நான் துணை நடிகனா, அந்த படத்தில் நான் இல்லாட்டி ஏதுரா கதை, இல்லை ஒரு பேச்சுக்கு அவரே ஆனால் போய் சைலண்ட்டாக வாங்கிட்டு வந்துட்டார். உண்மையிலே அந்த படத்தோட துணை நடிகர் தினேஷா, இல்லை ஹரிஷ் கல்யாண் ஹீரோவா, இல்லை ஹரிஷ் கல்யாணுமே துணை நடிகரா, யார் தான் அந்த படத்தில் வந்து ஹீரோ? இப்போ இல்லைப்பா, இதை விட வேறு எப்படி ஒரு மனுஷன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? ஒரு வேளை துணை நடிகர்னு கூப்பிட்டு காளியை கூப்பிட்டு, காளியண்ணனை கூப்பிட்டு, இந்தாப்பா கையில் இந்த விருதை பிடி, நீ பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க, உன் நடிப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் கையில் கொடுத்துருந்தாங்கன்னு வைங்களேன், அது அத்தனை பேரும் பயங்கரமாக எந்த ஒரு உள்ளுக்குள்ளே குழப்பமும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இல்லைப்பா தெரியாமல் கேட்குறேன், யார் துணை நடிகர்? இப்போ தங்கலான் படம் வந்துச்சு. அந்த தங்கலான் படத்தில் அந்த இவருக்கு விக்ரமுக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் இருந்தாப்புல இல்லை, ஒருத்தர் கடைசியாக சுட்டு கொள்ளுவான்ல ஒருத்தர், அதில் ஒருத்தரை வந்து துணை நடிகர்னு சொல்லி கொடுக்குறப்ப நமக்கு சந்தேகம் எதுவுமே வராது. ஆனால் விக்ரமை கூப்பிட்டு வச்சு நல்லா நடிச்சிங்க, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி சூப்பராக நடிச்சிங்க, நீங்கள் தான் சிறந்த துணை நடிகர் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது எப்படி இருக்கும் தான் தெரியல. ஏன்னா துணை நடிகர்ன்றவங்க அப்பப்போக்கி வந்து போகிறவங்க, ஒரு சில சீனில் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணி ஆனால் படம் முழுக்க வந்துட்டு போகிற ஒரு ஆள், ஆரம்பத்தில் காட்டுற ஒரு ஆளை கடைசி வரைக்கும் அவரை வச்சு தான் அந்த படமே, அவரை வச்சு தான் கடைசி வரைக்கும் அந்த படமே. அந்த அந்த பிஜிஎம் இருக்கு இல்லையா, ரப்பர் பந்துன்னு சொன்னாலே அந்த பிஜிஎம் தான் ஞாபகம் வரும். இப்படி எல்லா இடத்துலையும் நம்ம மைண்டுக்கு டப்புன்னு வரக்கூடிய ஒரு ஆள். உண்மையிலே லப்பர் பந்துன்னு சொன்னால் முதல்ல தினேஷ் தான் ஞாபகம் வருவாப்புல, அதுக்கப்புறம் தான் ஹரிஷ் கல்யாண் ஞாபகம் வருவாப்புல. ஆனால் ஒருவேளை நமக்கு அதை பற்றி தெரியலையே என்னவோ, உண்மையிலேயே வந்து தினேஷ் தான் துணை நடிகர் என்னவோ அப்படின்னா அந்த படத்தோட ஹீரோ யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒன்று இருக்குல்ல. மேபி அந்த படத்தோட ஹீரோ ரெண்டு பேருமே துணை நடிகராக இருந்திருக்கலாம், ஹரிஷ் கல்யாணும் சரி தினேஷும் சரி. ஆனால் ஒரு அங்கீகாரம் கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம். அந்த படத்தோட ஹீரோ படத்தோட டைரக்டர் தான், ஐ மீன் அந்த கதை தான் வச்சுங்களேன். மற்றபடி உண்மையிலே அவரை துணை நடிகர்னு சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லை, நடிகர்னு ஏற்றுக்கிட்டாங்களே அது வரையும் தப்பு இல்லை. ஆனால் இந்த ஒரு சின்ன கன்ஃபியூஷன் பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு, அவர் துணை நடிகரா, இல்லை ஆக்சுவலி அவரே துணை நடிகரா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அந்த ஒரு அவார்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இப்போ மறுபடியும் தினேஷுக்கு, அதாவது இதெல்லாம் வந்து ஒரு ஹைலைட், இதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். ஒரு நல்ல அவர் உழைச்ச உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம்னு வைங்கள, மற்ற யாருக்குமே கிடைக்காதது அவருக்கு கிடைக்கிறப்ப ஓகே. பட் அவருக்கு கிடைக்கிறது உண்மையிலே அவருக்கு கிடைக்க வேண்டியதுதானா அப்படின்றதும் ஒரு டவுட்.